We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும், அந்த கூட்டணி எப்படி அமைய வேண்டும் என்பது போல ஒரு கருத்தினை congress கட்சியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய திரு selvaperunthagai அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில பேசியிருக்காரு. சர்ச்சைக்குரிய வகையில தான் அந்த கருத்தை அவர் பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan அவர்கள் மீண்டும் மீண்டும் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். கருத்தியல் தெளிவு கொண்ட கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிளவுவாத சக்திகளாக இருக்கக்கூடிய பிஜேபி மற்றும் பாமக கூட எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. இந்த வகையில பாமகவை சார்ந்த திரு ramadoss அவர்களுடைய தரப்பு திமுக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் யூகங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் கருத்து தெளிவாக சொல்லிட்டாரு. பாமக உள்ளே வருவது அவர்களுடைய விருப்பம், பாமகவை உள்ளே இணைத்துக் கொள்வது திமுகவினுடைய விருப்பம். அதில் நான் எக்காரணத்தை கொண்டும் தலையிட மாட்டேன். ஆனால் எங்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. ஒருவேளை பாமக உள்ளே வருகின்ற பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய முடிவை எடுப்போம், அதாவது கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்பதை எழுச்சி தமிழர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கின்ற வேளையில திரு selvaperunthagai அவர்கள் தேவையற்ற சிண்டு முடிக்கிற வேலையை இப்போ செஞ்சிருக்காரு. எதற்காக அவர் இந்த வேலையை செய்திருக்கிறார், யார் சொல்லி இந்த வேலையை செய்திருக்கிறார், யாரை திருப்திப்படுத்த இந்த வேலையை அவர் செய்திருக்கிறார் போன்ற பல்வேறு கேள்விகள் நம்மிடையே எழுந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா திரு ramadoss அவர்களை அவர் போய் நேரடியாக பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan அவர்களும் டாக்டர் ramadoss அவர்களும் ஒரு ஒரு காலத்தில் இணைந்து பணியாற்றியவர்கள் தான். மீண்டுமாக இரண்டு கட்சிகளும் இணைந்து கூட்டணியிலே பணியாற்றுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை அவர் வெளியே வெளிப்படுத்தியிருக்கிறார். திரு selvaperunthagai அவர்களே, நீங்கள் ஒரு காலத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan அவர்களுடைய தலைமையை ஏற்று அவரின் கீழ் பணியாற்றிய ஒரு நபர், சரிங்களா? உங்களுக்கு நடு உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ஒற்றுமை, ஒரு சுமூகமான உறவு ஒரு காலத்தில் இருந்தது, சரியா? அப்போ மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு தொண்டராக இணைந்து பணியாற்ற நீங்கள் தயாரா? யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி congress கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவராக இருந்த திரு வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு பிஜேபி வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய சிலையை அமைத்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை செய்திருக்கிறார்கள். சர்தார் வல்லபாய் பட்டேல், உங்கள் கட்சியினுடைய தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்காக சிலை அமைத்த பிஜேபியோடு congress கூட்டணி வைக்க தயாரா? திரு selvaperunthagai அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து பணியாற்றுவதற்கும் திரு congress கட்சியானது பிஜேபியோடு இணைந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதற்கும் தயாராக இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அப்போட தலைவர் வந்து அதை பரிசீலனை செய்ய மாட்டார். ஏன் என்று சொன்னால் திரு selvaperunthagai அவர்களுக்கு வேண்டுமானால் கொள்கை தெளிவில்லாமல் இருக்கலாம், இன்னும் இரண்டு மூன்று கட்சிகள் மாறலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொள்கை தெளிவு இருக்கின்றது. ஒரு காலத்திலும் பிஜேபியோடும் பாமகவோடும் கூட்டணி கிடையாது என்பதை எழுச்சி தமிழர் அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். மீண்டும் இதுபோல் தேவையற்ற ஒரு கருத்துருவாக்கத்தை திரு selvaperunthagai அவர்களோ அல்லது வேறு யார் செய்தாலோ அது செய்பவர்களுக்கு நிச்சயம் தேவையற்ற பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.